நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு திடீர் திருப்பமாக இப்போ ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று நடந்திருக்கு. பிரதமர் Modi அவர்கள் களத்தில் இறங்கியிருக்காங்க. இந்தியாவால் மட்டும்தான் முடியும்னு அதிரடியாக களத்தில் இறங்கி ஒரு முக்கியமான பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தொடர்ந்து இஸ்ரேலுடைய பிரதமர் நெத்தன்யாகு பண்ணுறது சரியில்லை அப்படின்னு இப்போ இஸ்ரேலில் வெடிச்சிருக்கு மோதல். மக்கள் எல்லாருமே அவங்களுக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. இதை பற்றிய தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ரஷ்ய உக்ரைன் இடையே போர் ஆண்டு கணக்கில் தொடரும் நிலையில அதை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு பல நாடுகள் முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் இந்த மோதலை India, China போன்ற நாடுகளால் மட்டும்தான் முடிவுக்கு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு இத்தாலியுடைய பிரதமர் சார்ஜியா மெலோனி அவர்கள் தெரிவிச்சிருக்கிறாரு. உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான மோதல் கடந்த 2 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்துட்டு வருது. இந்த மோதல் தொடங்கிய போது ரஷ்யாவுடைய கை ஓங்கி இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறமா போர் மாத கணக்கில் தொடர்ந்து தான் வருது. இதில் உக்ரைன் நாட்டுக்கு ஆதரவாக மேற்குலக நாடுகள் ஆயுதங்களை வழங்கிட்டு வர்றாங்க. இதன் காரணமாகவே ரஷ்யாவால் இந்த போரில் ஆதிக்கம் செலுத்த முடியல. உக்ரைன் மோதல் காரணமாக ரஷ்யா மீது பல பொருளாதார தடைகளை உலக நாடுகள் விதிச்சிருக்காங்க. சர்வதேச பொருளாதாரமும் பாதிக்கப்பட்டிருக்கு. இதனால இந்த போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர உலக நாடுகள் தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த சூழல்ல தான் உக்ரைன் மோதலை இந்தியாவால் மட்டுமே முடிவுக்கு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு பேசியிருக்கிறார் இத்தாலி பிரதமர். வடக்கு இத்தாலியுடைய செர்னோபியோ நகர்ல இருக்கும் அம்ப்ரோசெட்டி மன்றத்துல கருத்தரங்கு கூட்டம் ஒன்று நடைபெற்றிருந்திருக்கு. இந்த கருத்தரங்கில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை இத்தாலி பிரதமர் மெலோனி நேரில் சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து அங்கு பேசிய அவர், India, China போன்ற நாடுகளால் மட்டும்தான் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறாரு. இது தொடர்பாக அவர் மேல என்ன சொல்றாருன்னா, சர்வதேச சட்ட விதிகள் மீறப்பட்டால் உலகில குழப்பமான நெருக்கடியான சூழல் உருவாகும் அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரியும். இதனால புவிசார் பதற்றங்களுடன் சர்வதேச பொருளாதார குழப்பங்களும் ஏற்படுது. சீன பிரதிநிதிகளுடன் ஆலோசனை நடத்தும் போது நான் இதைத்தான் சொன்னேன், China மற்றும் India போன்ற நாடுகளால் மட்டும்தான் உக்ரைன் மோதலை தீர்க்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதுக்கு முன்னதாக ரஷ்ய அதிபர் புட்டினும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக சொல்லியிருந்தாரு. அவரும் India, China போன்ற நாடுகளால் மட்டும்தான் மத்தியஸ்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. புட்டின் இந்த கருத்துக்களை கூறி 48 மணி நேரத்துக்குள்ள கிட்டத்தட்ட அதே கருத்துக்களை இத்தாலிய பிரதமரும் இப்போது சொல்லியிருக்கிறாரு. விளாடிவோஸ்டாக் நகர்ல நடந்த நிகழ்ச்சியில பேசிய அதிபர் புட்டின், ரஷ்யா பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கு. கடந்த 2022 ரஷ்யா உக்ரைன் இடையே போடப்பட்ட முதல் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் போர் நிறுத்தம் இருக்க வேணும். India, China போன்ற நாடுகளால் மட்டும்தான் மத்தியஸ்தம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் களத்துல குதிச்சிருக்கிறார் பிரதமர் Narendra Modi அவர்கள். ரஷ்யா புறப்படும் அஜித் தோவால். நம்முடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் இந்த வாரம் மாஸ்கோ செல்றாரு. இந்த பயணத்தின் போது ரஷ்ய உக்ரைன் மோதலை தீர்க்கும் நோக்கத்துல முக்கிய ஆலோசனை நடத்த உள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. பிரதமர் Modi அவர்கள் ரஷ்யா மற்றும் உக்ரைனுக்கு அடுத்தடுத்து பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில தான் தற்போது தேசிய பாதுகாப்பு ஆலோசகருடைய இந்த பயணம் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகரான அஜித் தோவால் வரும் 10 மற்றும் 11 தேதிகளில் ரஷ்யா போறாரு. இந்த பயணத்தின் போது ரஷ்ய அதிபர் புட்டினை அஜித் தோவால் சந்திச்சு பேசுறாரு. அப்போது ரஷ்ய உக்ரைன் மோதலை முடிவுக்கு கொண்டுட்டு வருவது தொடர்பாகவும் அமைதிக்கான முயற்சிகள் தொடர்பாகவும் அஜித் தோவால் விவாதிக்கலாம் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அஜித் தோவாலின் இந்த பயணத்தின் போது பிரிக்ஸ் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் கூட்டத்திலேயும் பங்கேற்க இருக்கிறாரு.
இந்த கூட்டத்துக்கு இடையில தான் சீனா மற்றும் ரஷ்ய நாடுகளுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுடனும் அஜித் தோவால் ஆலோசனை நடத்த இருக்கிறாரு. பிரிக்ஸ் கூட்டமைப்புல பிரேசில், ரஷ்யா, India, சீனா, தென்னாப்பிரிக்கா, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், ஈரான், எகிப்து மற்றும் எத்தியோப்பியா ஆகிய நாடுகள் வந்து அங்கம் வகிக்கிறாங்க. கடந்த ஆண்டு பிரிக்ஸ் NSA கூட்டம் தென்னாப்பிரிக்காவுடைய ஜோஹன்ஸ்பர்க்ல நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் India சார்பாக அஜித் தோவால் கலந்து கொண்டிருந்தார். கடந்த மாதம் பிரதமர் Modi அவர்களும் ரஷ்ய அதிபர் புட்டினும் தொலைபேசி வாயிலாக ஆலோசனை நடத்தினாங்க. இந்த உரையாடலின் போது அஜித் தோவால் அடுத்த மாதம் மாஸ்கோ வர இருப்பதாகவும் அப்போது அமைதி பேச்சுவார்த்தை தொடர்பாக ஆலோசனை செய்வார் அப்படின்னு Modi அவர்கள் சொல்லியிருந்தாங்க. பிரதமர் Modi அவர்கள் உக்ரைன் பயணத்தை நிறைவு செஞ்சுட்டு நாடு திரும்பியதுக்கு அப்புறம் புட்டினுடன் பேசுகையில இப்படி சொல்லியிருக்கிறாரு. பிரதமர் Modi கடந்த ஆகஸ்ட் மாதம் உக்ரைனுக்கு பயணம் மேற்கொண்டார். உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்திச்சு பேசிய பிரதமர் Modi அவர்கள் ராஜ்ய ரீதியிலையும் பேச்சுவார்த்தையின் மூலம் மட்டும்தான் போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர முடியும் அப்படின்னும், நண்பர் அப்படிங்கிற அடிப்படையில தனிப்பட்ட முறையில ரஷ்யா கூட அமைதி பேச்சுக்கு மத்தியஸ்தம் செய்து உதவுவதற்கு தயாராக இருப்பதாக சொல்லியிருந்தாரு. 2 ஆண்டுகளுக்கு மேலாக உக்ரைன் ரஷ்யா போர் நீடிச்சிட்டு வருது. உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் ஆயுத உதவி, நிதி உதவி அளிச்சிட்டு வர்றதுனால ரஷ்யாவுக்கு உக்ரைன் கடும் சவால் அளிச்சிட்டு வர்றாங்க. உக்ரைனை எளிதில் கைப்பற்றி விடலாம் அப்படின்னு ரஷ்யாவுடைய கனவும் சிதஞ்சு போனதுனாலதான் தற்போது பேச்சுவார்த்தைக்கு தயார் அப்படின்னு இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் நம்முடைய அஜித் தோவால் அவர்கள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்பு இலங்கைக்கு அரசுமுறை பயணமாக சென்றிருந்தார். அப்போது தமிழக மீனவர்கள் குறித்த பிரச்சனையை பற்றி ஆலோசிச்சிருந்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் அதிரடியாக அடுத்து ரஷ்யாவுக்கு சென்று ரஷ்ய உக்ரைன் பிரச்சனை சம்பந்தமாக அஜித் தோவால் அவர்களை பிரதமர் Modi அவர்கள் அனுப்பி பேச வைக்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால விரைவில் வந்து ரஷ்ய உக்ரைன் போர் வந்து ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு பல நாடுகளும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக வடகிழக்கு நாடுகளில் ஏற்பட்டிருக்கும் பதற்றம் சர்வதேச அளவில் ஆட்டம் காட்டிட்டு வருது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கிய சண்டை இன்னும் சில வாரங்கள்ல ஓராண்டை எட்ட இருக்கு. இரண்டு தரப்பிலையுமே ஏராளமான உயிர்கள் பலியானாலும் காசாவுடைய நிலை மிகவும் மோசமாக காணப்படுது. இந்த நிலையில தான் இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஒரு விஷயம் உன்னிப்பாக கவனிக்கப்பட்டுட்டு வருது. அதாவது ஹமாஸ் படையினர் ஏராளமான இஸ்ரேலியர்களை பிணை கைதிகளாக பிடிச்சிட்டு போனாங்க. இவர்களை பத்திரமாக மீட்டு கொண்டு வராதது இஸ்ரேலிய மக்கள் மத்தியில பெரிய ஏமாற்றமாக இருக்கு. இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு பலரும் கோரிக்கைகள் விடுத்துட்டு வர்றாங்க. இந்த விவகாரம் தொடர்பாக பல கட்ட போராட்டங்களும் நடத்தியிருக்காங்க. இந்த நிலையில தான் மீண்டும் ஒரு பிரம்மாண்ட போராட்டத்தை இஸ்ரேல் மக்கள் முன்னெடுத்திருக்காங்க. குறிப்பாக 7,50,000 இஸ்ரேல் மக்கள் அந்த நாட்டு தெருக்கல்ல இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. டெல் அவிவ் நகர்ல மட்டும் 5 லட்சம் பேர் திரண்டிருக்காங்க. நாட்டுடைய பிற நகரங்கள்ல சுமார் 2.5 லட்சம் பேர் இறங்கி போராடிட்டு வர்றாங்க. அதாவது மீண்டும் சண்டையிட்டு பிணைய கைதிகளை மீட்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை முன்வைக்கவில்லை, போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. தற்போது வரை பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு முன்னெடுத்துட்டு வரும் விஷயங்கள் ஏற்புடையது அல்ல. போரை தீவிரமாக கொண்டுட்டு செல்றாரு, ஆனால் மக்களோ போரை நிறுத்த வேண்டும், அதுவும் நிரந்தரமாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக New Israel Fund Public Engagement துணைத் தலைவர் லென்கின்ஸ்கி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, கடந்த ஆண்டு நவம்பர் டிசம்பர்ல மிகப்பெரிய அளவுல போராட்டம் வெடிச்சிச்சு, போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர வேண்டும் அப்படின்னு வலியுறுத்தினாங்க. இந்த எண்ணிக்கை படிப்படியாக அதிகரித்து வருவதை பார்க்க முடியுது. போரை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுதான் சரியான விஷயம் அப்படின்னு கேட்டுக்கொண்டிருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அதனால விரைவில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடக்கும் இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும். அப்பதான் இங்கே வந்து இயல்பு நிலை திரும்பும் அப்படின்னு சொல்றாங்க. இல்லை அப்படின்னா இஸ்ரேலில் வந்து மக்கள் வந்து ருத்ர தாண்டவம் ஆடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. அதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா சிங்கப்பூர் சென்ற பிரதமர் Modi அவர்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கிறாரு. விமான போக்குவரத்து, எரிசக்தி மற்றும் திறன் மேம்பாடு போன்ற துறைகளில் இந்தியாவில் வந்து முதலீடு செய்ய வருமாறு சிங்கப்பூர் வணிக நிறுவனங்களுடைய தலைவர்களுக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. பல்வேறு துறைகளை சேர்ந்த முன்னணி சிங்கப்பூர் சிஇஓக்கள் குழுவுடனான தனது உரையாடலில் கடந்த 10 வருஷத்துல India மாற்றத்தக்க முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னும், அரசியல் ஸ்திரத்தன்மை, கொள்கை முன்கணிப்பு, வணிகம் செய்வதற்கான எளிமை மற்றும் அதன் பலம் ஆகியவற்றின் அடிப்படையில் அதே பாதையில தொடரும் அப்படின்னு Modi அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அடுத்த சில ஆண்டுகளில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக India மாற இருக்கு அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் விமான போக்குவரத்து துறையை பற்றி குறிப்பிட்ட பிரதமர் Modi அவர்கள் அதிகரிச்சுட்டு வரும் உள்நாட்டு போக்குவரத்தை எதிர்கொள்ள இந்தியாவுக்கு வந்து 100க்கும் மேற்பட்ட புதிய விமான நிலையங்கள் மற்றும் பல விமான நிறுவனங்கள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உலகில் வேகமாக வளர்ந்து வரும் விமான சந்தை ஏதேனும் இருந்தால் அது இந்தியாவில் தான். முழு வானமும் திறந்திருக்கும் அப்படின்னு இந்தியாவில் விமானத்துறையில முதலீட்டிற்கு அழைப்பு விடுக்கும் போது சொல்லியிருக்கிறாரு. இந்தியாவில் வணிகத்தை அகற்றுவது கூட பெரிய முதலீட்டு வாய்ப்புகளை அளிக்கிறது அப்படின்னு சொன்ன அவர், பழைய வாகனங்கள் அனைத்தையும் ஸ்கிராப் செய்யும் திட்டங்கள் இருப்பதாக சொன்னார். இந்த நிகழ்ச்சியில சிங்கப்பூர் துணை பிரதமர் கன் கிம் யோங், சிங்கப்பூர் உள்துறை மற்றும் சட்ட அமைச்சர் கே சண்முகம் உள்ளிட்டோர் பங்கேற்றாங்க. மேலும் சிங்கப்பூர் நாட்டுக்கு 2 நாள் பயணம் மேற்கொண்ட பிரதமர் Narendra Modi அவர்கள் வந்து செமிகண்டக்டர் உற்பத்தியில முன்னணி நிறுவனமான சிங்கப்பூர் AEM நிறுவனத்தை நேரில் பார்வையிட்டிருக்காங்க. உலகளாவிய செமிகண்டக்டர் உற்பத்தியில AEM பங்களிப்பு, அதன் செயல்பாடுகள் மற்றும் இந்தியாவுக்கான திட்டங்கள் குறித்து பிரதமர் Narendra Modi க்கு விளக்கப்பட்டிருக்கு. சிங்கப்பூருக்கு 5வது முறையாக பிரதமர் Modi அவர்கள் பயணம் மேற்கொண்டாங்க. சிங்கப்பூர் செமிகண்டக்டர் தொழில்துறை அமைப்பு சிங்கப்பூர்ல செமிகண்டக்டர் வளர்ச்சி மற்றும் இந்தியாவுடன் ஒத்துழைப்பதற்கான வாய்ப்புகள் குறித்து விளக்கம் அளிச்சிருக்காங்க. இந்த துறையை சேர்ந்த பல்வேறு சிங்கப்பூர் நிறுவனங்களுடைய பிரதிநிதிகளும் கலந்து கொண்டாங்க. 2024 செப்டம்பர் 11 13 தேதிகளில் கிரேட்டர் நொய்டாவில் நடைபெற இருக்கும் செமிகான் India கண்காட்சியில பங்கேற்குமாறு சிங்கப்பூர் செமிகண்டக்டர் நிறுவனங்களுக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் அழைப்பு விடுத்தார். இந்தியாவில் செமிகண்டக்டர் உற்பத்தி சூழலை மேம்படுத்துவதற்கான நமது முயற்சிகள் மற்றும் இந்த துறையில சிங்கப்பூருடைய வலிமை ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இருதரப்பு ஒத்துழைப்பை விரிவுபடுத்த இரு தரப்பினரும் முடிவு செஞ்சிருக்காங்க. India சிங்கப்பூர் அமைச்சர்கள் நிலையிலான இரண்டாவது வட்டமேஜை கூட்டத்தில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவதற்கான அடிப்படையாக செமிகண்டக்டர்கள்ல கவனம் செலுத்தும் மேம்பட்ட உற்பத்தியை சேர்க்க இரண்டு தரப்பும் ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்திய சிங்கப்பூர் செமிகண்டக்டர் சூழல் கூட்டாண்மை குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தையும் இரண்டு தரப்பினரும் இறுதி செஞ்சிருக்காங்க. மேலும் இரண்டு நாட்டு பிரதமர்களுடைய இந்த பயணம் இந்த துறையில ஒத்துழைப்பை மேம்படுத்துவதில் இரு தரப்பினரும் கொண்டுள்ள உறுதிப்பாட்டை வலியுறுத்துது. இந்த பயணத்துல தம்முடன் இணைந்ததற்காக பிரதமர் ஓங்குக்கு பிரதமர் Narendra Modi அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.